அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான உணவு உறவுகளே, இன்றைய தினம் நற்குணத்தினுடைய அமானிதம் என்ற ஒரு பகுதியை நாம் காண இருக்கின்றோம். அமானிதம் என்பது ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னை நம்பி ஒப்படைக்கப்படுகின்ற பொறுப்பையோ பொருட்களையோ பணத்தையோ தாமதம் குறைத்தல், இழத்தல், அலட்சியம் இன்றி பரிபூர்ணமாக நிறைவேற்றுதலே அமானிதம் ஆகும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நிச்சயமாக அமானிதங்களை அதற்குரியவரிடம் ஒப்படைத்து விடுமாறு மனிதர்களுக்கிடையே நீங்கள் தீர்ப்பளித்தால் நீதமாக தீர்ப்பளிக்குமாறும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். இது 4வது அத்தியாயத்தினுடைய 58வது வசனம். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயத்துல் முனாஃபிக்கு, நயவஞ்சகனுடைய அடையாளம் சலாத்த, மூன்று என்று சொன்னார்கள். பேசினால் பொய் பேசுவான், வாக்களித்தால் அதற்கு மாறு செய்வான், நம்பினால் மோசடி செய்வான். இது சஹீஹ் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு விளங்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், முஸ்லீம் அமானிதங்களை அதற்கு உரியவர்களிடம் ஒப்படைப்பான், அவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரியே. ஏனெனில் அல்லாஹ் நமக்கு அமானிதங்களை உரிய முறையில் ஒப்படைக்குமாறு பணித்துள்ளான். இரண்டாவது விஷயம், ஒரு முஸ்லீம் தனது வேலையில் கரிசனமின்றி நடந்து கொள்ளக்கூடாது, நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் தொழில் என்பது அதுவும் ஒரு அமானிதமாகும். அதன் மூலம் தனது வாழ்வாதாரத்தை அவன் அடைந்து கொள்கின்றான். அதனை ஒழுங்குற செய்யாமல் இருப்பதும் ஒரு வகையான மோசடியாகும். அல்லாஹ் எமக்கு வழங்கியுள்ள உடல், உயிர், செவிப்புலன், பார்வை, அறிவு, ஆரோக்கியம், செல்வம், பிள்ளை என்பது எல்லாமே அமானிதமாகும். இது பற்றி மறுமை நாளில் இறைவன் நம்மிடத்தில் விசாரணை தொடுப்பான். அதனை நாம் எந்த வகையில் உபயோகித்தோம், அதன் மூலம் இறைவனுக்கு நாம் எவ்வாறு வழிபட்டோம் என்று குறித்து மறுமை நாள் நாம் விசாரிக்கப்படுவோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன் இன்ன ஸமஅ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. எதை பற்றி உமக்கு தீர்க்க ஞானம் இல்லையோ அதை செய்ய தொடர வேண்டாம். நிச்சயமாக மறுமை நாளில் செவிப்புலனும் பார்வையும் இருதயமும் இவை ஒவ்வொன்றுமே அதன் அதன் செயல் பற்றி கேள்வி கேட்கப்படும் என்று அல்லாஹ் பனி இஸ்ராயல் அத்தியாயத்தினுடைய 36வது வசனத்தை சொல்லி காட்டுகின்றார். ஆகவே நாம் அமானிதங்கள் விஷயத்தில் சரிவர நடந்து கொள்வோமாக. அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ள போதுமானவன். ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.